உலக மக்களுக்கு வணக்கம். WORLD HEALTH AWARE channel உங்களை அன்புடனும் அக்கறையுடனும் அழைக்கிறது. நம்ம சேனலில் விலை மதிப்பை கடந்த உடல் நலம், மனநலம் தொடர்பான விஷயங்கள், கருத்துக்கள், வீடியோக்கள் பகிரப்படும். பார்த்து ரசிங்க, விரும்புங்க, பகிருங்க. அப்படியே ஞாபகமாக சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. அன்பானவர்களே, நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் இனிப்பு, கசப்பு, உப்பு, புளிப்பு, துவர்ப்பு, காரம் இப்படிங்கிற இந்த 6 சுவைகள், அறுசுவை உணவு அப்படின்னு சொல்லுவாங்க, 6 சுவை உணவுன்னு சொல்லுவாங்க. இந்த அறுசுவை உணவுகளை சரிசம விகித அளவிலே நாம் எப்போதும் எடுத்துக்கொள்ளும் பொழுது, சாப்பிடும் பொழுது அது உடலுக்கு தேவையான ஆற்றல்களை, சத்தை சரியாக கொடுக்குது. இன்னொன்று, நமக்கு நோயே வராமலும் அது பார்த்துக்குது அப்படின்றத நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி தான் நாம் சாப்பிட்ருக்கோம். என்னென்னா, சரிசம அளவில், விகிதாச்சார அளவில் அதை சாப்பிடணும். எதையும் அதிகப்படுத்திடவும் கூடாது, குறைச்சிடவும் கூடாது, அறவே தவிர்த்திடவும் கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய மருத்துவ நூல்கள், உணவு உண்ணும் முறைக்கான நூல்கள் எல்லாமே சொல்லுது. இது மனிதர்களுக்கு மட்டுமே இல்லை, மற்ற உயிரினங்களுக்கும் இது விதிமுறையாக கடைபிடிக்கப்படுதா அப்படின்றதும் ஆய்வில் இருக்குது. உண்மையாகவே இயற்கையான உயிரினங்கள் அத்தனையும் கூட மிக சரியாக இயற்கை உணவுகளை, அதற்கு தேவையான சுவையுள்ள உணவுகளை சரியாக எடுத்துக்குது அப்படின்னு தான் நாம் இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குது. நாமளும் அதே போல் கடைப்பிடிச்சி நம்முடைய உடல்நலம், மனநலத்தை பேணி பாதுகாப்போம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. அதாவது வாதம், பித்தம், கபம் என்று சொல்லப்படுகின்ற மூன்றும் ஒருவருடைய உடலில் அதிகமானாலும் நோய் உண்டாகும், இவை குறைந்தாலும் நோய் உண்டாகும். மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அதாவது முன் உண்ட உணவு, அதாவது முதல் வேளை உண்ட உணவு செரித்த பிறகுதான் அடுத்த வேளைக்கான உணவை உண்ண வேண்டும். அவ்வாறு நாம் சாப்பிடும் பொழுது நம்முடைய உடம்புக்கு எந்த வகையான மருந்தும் தேவைப்படாது. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. அதாவது குற்றமில்லாத உணவு. குற்றம்னா என்னென்னா டாக்ஸின், அது இல்லாத உணவை மனம் விரும்பும் அளவுக்கு உண்ணாமல், மன திருப்திக்கு சாப்பிடாம அளவோடு சாப்பிட்டால் உயிருக்கு துன்பம் இல்லை என்கிறார் நம்முடைய உலக மூத்த பேராசான் திருவள்ளுவர் அவர்கள். எனவே அவருடைய அறிவுரையின்படி நாம் அனைத்தையும் கடைபிடித்தால், குறிப்பாக இந்த உணவு, மருந்து, வாழ்க்கை முறை, உடல்நலம், மனநலம் இவற்றை பேணி காத்தாலே நம்முடைய உடல் நலமும் மனநலமும் நீடூழி வாழும் என்று இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய செய்திகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.